வாசிக்கலாம். 1 சாமுவேலுடைய புஸ்தகம் 28வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்க.
சவுல் யாவிடத்தில் விசாரிக்கும்போது yah அவனுக்கு சொப்பனங்களினாலாவது ஊரீமினாலாவது தீர்க்க தரிசனங்களினாலாவது மறு உத்தரவு அருளவில்லை.
மறு உத்தரவு அருளவில்லை. ஏன்? சவுல் என்ன பண்ணுனா? மறு உத்தரவு வராத அளவுக்கு சவுல் என்ன வேலை பார்த்தா? வாசிக்கலாம். 1 சாமுவேலுடைய புஸ்தகம் 22வது அதிகாரம் அதனுடைய 18, 19 வாசிக்கலாம்.
அப்பொழுது ராஜா தோவாக்கை நோக்கி, நீ போய் ஆசாரியர்களை கொன்று போடு என்றான். ஏதோமியனாகிய தோவேக்கு ஆசாரியர்கள் மேல் விழுந்து சணல் நூல் ஏபோத்தை தரித்திருக்கும் 85 பேரை அன்றைய தினம் கொன்றான். ஆசாரியர்களின் பட்டணமாகிய நோபிலுமுள்ள புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் கழுதைகளையும் ஆடுகளையும் பட்டை கருக்கினால் வெட்டி போட்டான்.
21 வாசிங்க.
சவுல் யாவுடைய ஆசாரியர்களை கொன்று போட்ட செய்தியை தாவீதுக்கு அறிவித்தான்.
பாருங்க, 85 ஆசாரியர்கள் இருக்கிறார்கள், ஏபோத்தை அணிந்தவர்கள். அப்படின்னா என்ன? தேவனுடைய பிரதிநிதிகள். சவுல் என்ன பண்றான் தெரியுமா? இந்த 85 பேரையும் கொன்று போடுகிறான். சவுல் யாருக்கு எதிராக நின்னா? ஆசாரியர்களுக்கு எதிராவா? தேவனுக்கு எதிராக நிற்கிறான். அவன் கொன்று போட்டது ஏதோ ஆசாரியர்களை தான், அவன் எதிர்த்து நின்றது ஏதோ ஆசாரியர்களை தான். ஆகான் மோசேயை எதிர்த்து நின்னா, யோசுவாவை எதிர்த்து நின்னானா? ஆகான் யாரை எதிர்த்து நின்னா? தேவனை எதிர்த்து நிற்கிறான். ஏன்? தேவனுடைய வார்த்தை அது, அங்கே போய் எதையும் எடுத்துட்டு வராதேன்னு. அவன் எரியோக்குள்ளாடி போயிட்டு என்ன பண்றான்? அவனுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறான். யூதாஸ் யாருக்கு எதிர்த்து நின்னா? அவன் வெறுமனே பணத்தை வாங்கினானா? இல்லை, யாஷுவாவுக்கு எதிர்த்து நிற்கிறான். அதே மாதிரி தான் இந்த இடத்துல என்ன நடக்குது? சவுல் அந்த ஜனத்தில் இருக்கக்கூடிய தேவனுடைய பிரதிநிதியான ஆசாரியர்கள் 85 பேரை கொன்று குவிக்கிறான். இந்த செய்தி சவுலுக்கு, தாவீதுக்கு சென்றடைது. சவுல் இந்த மாதிரி ஆசாரியர்களை கொல்லுகிறான் என்று சொல்லி. நீங்கள் தேவனுக்கு எதிர்த்து நிற்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்று சொன்னால் என் தேவன் உங்களோடு பேசுவதை நிறுத்தி விடுவார். அது வரைக்கும் சவுல்கிட்ட பேசினாரா? பேசினாருங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கல? பேசல. எப்படி பேசல? சொப்பனத்தினூடாகவும் பேசல, ஊரீம் தும்மீம் வழியாகவும் பேசல, எந்த தீர்க்கதரிசியின் வழியாகவும் பேசல. அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? எச்சரிப்பு கூட வராது. என்ன வராது? தீர்க்கதரிசி இருந்தா வந்து என்ன சொல்லுவான்? எச்சரிப்பான், இதை செய் இதை செய்யாத சொல்லுவானா இல்லையா? ஆசாரியன் இருந்தா என்ன சொல்லுவான்? இதை செய் இதை செய்யாத. இப்ப என்ன வரல? எச்சரிப்பின் சத்தம் கூட வரல. சவுல் கொஞ்ச நேரம் பார்க்கிறான், என்ன பண்றது, யாருமே வரலையே, நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது எதுவுமே தெரியலையே, எப்படி தேவ சமூகத்தை அணுகுவது, எப்படி எதிர்காலத்தை தெரிந்து கொள்வது, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அவன் ராஜா, அவன் அடுத்து போர் போகணுமா போவேணாமா, எனக்கு ஜெயம் இருக்கா சாவு இருக்கா ஒன்றும் தெரியாது. இப்ப அந்த சவுலுக்கு மறு உத்தரவு யாரும் கொடுக்காதபடியினால் அதற்கான அவன் செய்த பாவம் என்ன? அவன் ஆசாரியர்களை கொன்று குவித்ததன் மூலமாக என் தேவன் அவனோடு பேசுவதை என்ன பண்ணிட்டாரு? நிறுத்திட்டார். அவன் யார் மூலமாக கொன்றான் என்று சொன்னால், தேவனுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிரியான யோதேமியனாகிய தோலேக்கின் மூலமாக அவன் என்ன பண்றான்? 85 ஆசாரியர்களையும் கொன்று குவிக்கிறான். தேவனுக்கே சம்பந்தம் இல்லாத ஒருத்தனை கூப்பிட்டு வந்து இவனையெல்லாம் கொல்றாங்கிறான். நம்மளும் இப்படிதான் தேவனுக்கு எதிராக, தேவ மனுஷனுக்கு எதிராக என்ன பண்றது? யூதாஸ் தான் பண்ணான்ல, தேவனுக்கு எதிரியான அங்க இருக்கக்கூடிய போர்ச்சேவர்களை சேர்த்து கொண்டு போய் முத்தமிட போனான். அவன் எதிர்த்து நின்றது தேவ திட்டத்தை. தேவன் பேசுவதை நிப்பாட்டிடுவார். யூதாஸ் ஏன் மனம் திரும்பல? தேவன்கிட்ட மறு உத்தரவு வராதுன்னு அவனுக்கே தெரியும். இனிமேல் அவ்வளோதான் தெரியும், சாவை தவிர ஒன்றும் இல்லைன்னு தெரியும். ஏன்? அவன் எதிர்த்து நின்றது தேவனுக்கு எதிராக. அப்ப தேவனுக்கு எதிராக எதிர்த்து நின்றபடினால் அவனுக்கு என்ன வரல? மறு உத்தரவு வரல. இனிமேல் அவன் ஊரியுமே என்ன பண்ண முடியாது? பெற முடியாது. ஊரியும் கை மாறிடுச்சு. யாருக்கு போயிடுச்சு? தாவீதுக்கு போயிடுச்சு. அப்ப என் தேவன் இந்த ஊழியத்தை சவுலிடத்திலிருந்து மாற்றி தாவீதுக்கு கொடுத்துட்டாரு. இந்த ராஜ்யத்தை சவுலிடத்திலிருந்து மாற்றி தாவீதுக்கு கொடுத்துட்டாரு. அப்படி இருக்கிற போது தேவனுக்கு எதிராக நீங்கள் போர் செய்தால் உங்களிடத்திலிருந்து மாற்றி யார்கிட்ட கொடுப்பாரு? இன்னொருவனுக்கு கொடுப்பார். அல்லேலூயா.